ஷர்மிளாவோட சகோதரரும் அண்ணனும் கூட நாலு பேர் சேர்ந்து அதாவது கண்டதுண்டமா வெட்டியிருக்காங்க.
அண்ணன்
இப்போ ரெண்டு விதமா இருக்கு இந்த ஆணவ கொலையிலே பாத்தீங்கன்னா. ஒண்ணு என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த இடத்துல
அதுவும் பொது இடத்துல மார்க்கெட்ல வச்சு கண்டந்தனம் வெட்டுறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு மனநிலை மேடம்?
அதுக்கு முதல்ல எவ்வளவு தைரியம் வேணும், மைண்ட் செட் எந்த அளவுக்கு செட் பண்ணிட்டு போயிருக்கணும் அந்த இடத்துல. எதுவுமே எனக்கு தெரியாதுங்க, ஜாதி வெறி எனக்கு கண்ணு முன்னாடி அது மட்டும் தான் இருக்கு நிக்குது, நீ எப்படி பேசலாம்? இதனுடைய விளைவாக தான் அந்த பெண் வந்துட்டு சூசைடல் நோட்டை எழுதி வச்சுட்டாங்க, செத்துருக்காங்க. என்னன்னா, ஏன் பிரவீன் போன இடத்துக்கே நானும் போறேன் சொன்னாலும் அங்க ஃபைன்.
கல்யாணம் ஆகி நாலே மாசத்துல
ஏன்னா நம்ம நிறைய பார்த்துருப்போம். என்னன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தா வராங்க, ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தா வராங்க, அவங்களுக்கு ஒரு பர்பஸ் ஆட்டோ அவங்களுக்கு வேணுமா ஆட்டோ வாங்கி கொடுத்தா வராங்க. அவங்களுக்கு தேவை ரிப்பீட்டடா நான் உள்ள போயிட்டு வரேன், என் ஃபேமிலி எனக்கு வெளில சந்தோஷமா இருந்தா சரி. ஆணவ கொலை அப்படிங்கிறது வந்து இடத்துல கிடையாது, மனிதர்களோட மனசுல தான் இருக்கு அந்த விஷயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸாம்பிளான ஒரு கேஸ் தான் இந்த.
சிட்டிலே நடக்குது. Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு பிரியதர்ஷினி அவர்கள். மேடம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். கடந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ்நாடு, குறிப்பாக சென்னையை உலுக்கிய மிகப்பெரிய ஒரு சம்பவம் தான் அந்த பிரவீன் ஆணவ கொலை.
ம்
யாரும் எதிர்பார்க்காத சம்பவம். இவர் ஒரு ஜாதி, அவர் அந்த பொண்ணு வேறு ஜாதி, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணோட சகோதரர்களே வந்து கண்டதனமாக வெட்டி கொண்டிருக்காங்க. இந்த சம்பவம் பெருசாக போயிருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி அவருடைய தந்தை, பிரவீனோட தந்தை வந்து வழக்கு தொடுத்திருந்தாரு.
ம்
சிபிஐக்கு மாற்ற முடியாது சொல்லி இன்னைக்கு வந்து நீதியரசர் சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம் சார். ஏன்னா ஒரு ஆணவ கொலை அப்படின்னும் போது எல்லாரோட மைண்டில் இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, அது எங்கேயோ ஊர் சைடு நடக்குதுங்க, ஒரு சவுத் சைடு எங்கேயோ ரூரல் சைடு நடக்கிற ஒரு கிராமத்தில், சிட்டியில் இதெல்லாம் கிடையாது.
கிராமத்தில் நடக்குது,
எல்லாருமே லைக் ரொம்ப லைக் அறிவோட எல்லாருமே எல்லாமே தெரிஞ்சு இதெல்லாம் ஒரு விஷயமா மனசை மனசை பிடிச்சிருந்தா என்னங்க ஜாதியாது என்ன இதுவாது ஓகே அப்படிங்கிற மாதிரி நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியே தான் வந்துட்டு நடக்குது. அப்படின்றதுக்கு ஒரு ஒரு இல்லைங்க அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும் போது இல்லைங்க ஆணவ கொலை அப்படிங்கிறது வந்து இடத்துல கிடையாது, மனிதர்களோட மனசுல தான் இருக்கு அந்த விஷயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸாம்பிளான ஒரு கேஸ் தான் இந்த பிரவீன் அவர்களுடைய வந்துட்டு ஆணவ படுகொலையா இருக்கட்டும், அதனை தொடர்ந்து அவருடைய காதலி மனைவி, ஆக்சுவலி காதலி கிடையாது மனைவி ஷர்மிளாவோட தற்கொலையா இருக்கட்டும் இந்த இடத்துல.
சிட்டிலே நடக்குது. கல்யாணம் பண்ணிட்டாங்க.
அப்போ இப்போ இங்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்க நிறைய பாக்குறோம், நம்ம ஆணவ கொலையை அடுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த கண்ணகி முருகேசன்ல ஆரம்பிச்சு அதுக்கு முன்னாடி இவர கோகுல், அதான் அந்த யுவராஜ் கோகுலோட இதுவா இருக்கட்டும், ஸோ அதனை தொடர்ந்து இந்த இந்த மர்டரா இருக்கட்டும், இது எல்லாமே எப்படி ஆயிடுதுன்னா எனக்கு எது எனக்கு எதுவுமே பெருசு கிடையாது, உயிராது இதுவாது, எனக்கு பெருசு அப்படின்னு பார்த்தோன்னா என்னோட ஜாதி ஜாதி பெருமை மட்டும்தான் எனக்கு பெரிய விஷயமா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி.
யுவராஜ்,
ஏன்னா இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நம்ம திரும்ப திரும்ப கேட்குற கேள்விதான். இந்த ஜாதின்றது எதில் பார்க்குறாங்க? கல்யாணத்துலையும் காதலிக்கிறதுலையும் பேசுறதுலையும். சில இடத்துல பேசினாலே ஜஸ்ட் லவ் பண்றாங்கன்னு தெரிஞ்சாலே ஆஹ் அப்படிங்கிறாங்க.
ஏய் அவன் நம்ம ஜாதிக்காரன் இல்லடா அப்படிங்கிறாங்க.
இது இதே அவங்க எல்லாருக்கும் ஒரே கேள்வி இந்த இடத்துல. ஃபார் எக்ஸாம்பிள் இதில் ஜாதி பார்க்குறாங்கல்ல, நாளைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு வேலை நடக்கணும், ஏதோ ஒரு ஹையர் அஃபிஷியல் கிட்டன்னு போயிட்டு, இல்லை ஏதோ ஒரு ஆஃபீஸ் கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் வேலை நடக்கணும், ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகி பிளட்டே தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஜாதி பார்ப்பாங்களா? கண்டிப்பாக கிடையாது.
கிடையாது.
ஐயையோ என் ஜாதிக்காரன் கொடுத்தாதாண்டா என் உடம்புல ரத்தம் ஏறல, நான் செத்து கூட போறேன்டா அப்படின்னு யாராவது சொல்லி கேட்டிருக்கோமா? இல்லை எனக்கு இந்த வேலை ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸோ இல்லை எங்கேயாவது ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியல் ஆஃபீஸோ போகிறோம், எங்கே போனாலுமே இல்லை கோர்ட்டுக்கே வரோம், யா எங்கே எங்கே வந்தாலுமே அவங்க ஜாதி தாண்டி வேற யாராவது இருக்கவங்க வந்து ஒரு ஜட்மெண்ட் கொடுத்தாலோ, இல்லை ஒரு ஹையர் அஃபிஷியல் இது பண்ணி ஆகணும்னு சொன்னாலோ, இல்லை ஏதாவது ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் போனாலோ, இல்லை இல்லை என் ஜாதிக்காரன் அந்த இடத்துல சைன் பண்ணால் மட்டும்தான் அவங்க வாயிலேருந்து வர வார்த்தையை மட்டும்தான் நான் கேட்பேன்னு யாராவது சொல்கிறாங்களா?
கிடையாது.
ஏன்னா அப்போ அவங்களுக்கு அவங்க வேலை ஆகணும் அந்த இடத்துல. எனக்கு என் வேலை முடியணும், அது யாராக இருந்தாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது, யாராக இருந்தாலும் நான் அதை ஏற்றுப்பேன், என் உயிரை நான் காப்பாற்றிக்கணும். அவங்க எல்லாத்துக்கும் ஒரு செல்ஃபிஷ்னஸ் இருக்கா இல்லையா? அந்த செல்ஃபிஷ்னஸோட செல்ஃபிஷ்னஸ் அப்படிங்கிறோட விளைவாகத்தான் இன்னைக்கு இந்த ஆணவ கொலை நடக்கிறத நம்மளால பார்க்கவே முடியுது இந்த இடத்துல. Not only love பண்ணா மேரேஜ் பண்ணா மட்டும் இல்லை, பேசினாலே பார்த்தாலே அந்த அளவுக்கு இன்னைக்கு ஆயிட்டு ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு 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 உதாரணம் தான் இந்த கேஸ்.
ஆமாம்.
அது நீங்க போகாதீங்க, ரொம்ப ஊர் சைடு இந்த சைட்லாம் வேண்டாம், சிட்டிலையும் இது நடக்கும். மனுஷங்க எங்க இருந்தாலும் அவங்க அவங்க மனசுக்குள்ள எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு, ஜாதியை பத்தின இப்படி ஒரு தப்பான புரிதல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இது நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம்தான் இந்த கே இந்த ஒரு சம்பவத்துல போன ரெண்டு உயிர்கள் அந்த இடத்துல, பிரவீன் அண்ட் ஷர்மிளா.
இல்லை, இந்த வழக்கில் கூட மேடம் முன்னாடியே சொல்லியிருக்காங்க, ஸ்டேஷனில் போய் கல்யாணம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி தான் வந்திருக்காங்க.
ஆமா
அதுக்கப்புறம் என்ன ஒரு துணிச்சல் வந்து அவனை அந்த பையனை கூப்பிட்டு மார்க்கெட்டில் வச்சு எதுவும்
ஆமா சார். ஏன்னா அக்டோபர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ணிட்டு பிரவீன் வீட்டில் தான் இருந்திருக்காங்க. பிரவீனோட வீடு வந்து பள்ளிக்கரணை, ஷர்மிளாவோட வீடு வந்துட்டு இருந்த ஜலடியம்பேட், அங்கே தான் இருந்திருக்காங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பள்ளிக்கரணை மார்க்கெட்டில் இருக்க ஜாலிபே அப்படிங்கிற பார்ல வந்துட்டு பிரவீன் தண்ணி அடிக்க போனதாகவும், பின்னாடியே அதனை தொடர்ந்து வந்த தினேஷ் ஷர்மிளாவோட சகோதரரும் அண்ணனும் கூட நாலு பேர் சேர்ந்து அதாவது கண்டதுனமா வெட்டியிருக்காங்க.
அண்ணன்
அந்த ரத்த வெள்ளத்துல வந்து மிதந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் அவங்க அப்ஸ்கேண்ட் ஆகி காவல் தர காவல்துறை தரப்புல தனிப்படை அமைச்சு அதுக்கப்புறம் அவங்கள பிடிச்சிருக்காங்க. பிடிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி ஜூலை ஜூன் ஜூலைல அவங்க பெயிலில் வெளில வந்திருக்காங்க. கண்டிஷனல் பெயிலில் தான் வெளில வந்திருக்காங்க. அதாவது இல்லை பார்த்தீங்கன்னா வயசு ஒன்றும் ரொம்ப பெரிய வயசு இல்லை சார். ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் என்னன்னா, ஒரு ரவுடிசம்னா அந்த மூவியெல்லாம் பார்த்து தாதா கேரக்டர்லாம் வச்சு ஒரு ஐம்பது வயசு இருக்குங்க, அறுபது வயசு இருக்கும், பாட்ஷா மூவிலாம் பார்த்து எல்லாரும் அப்படி இருக்கும் தப்பா. பட் இன்னைக்கு அப்படி இல்லை. சிறார்கள் எவ்வளோ பேர் இன்னைக்கு இருக்காங்க.
அரும்பு மீசோட முளைக்கலாம் மேடம்.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய அந்த கூலிப்படை ஏவி விட்டு பண்றதா இருக்கட்டும், எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கான டார்கெட் செய்யப்படுறாங்க அந்த இடத்துல. ஏன்னா நம்ம நிறைய பார்த்திருப்போம். என்னன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தா வராங்க, ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தா வராங்க, அவங்களுக்கு ஒரு பர்பஸ் ஆட்டோ அவங்களுக்கு வேணுமா ஆட்டோ வாங்கி கொடுத்தா வராங்க. அவங்களுக்கு தேவை ரிப்பீட்டடா நான் உள்ள போயிட்டு வரேன், என் ஃபேமிலி எனக்கு வெளில சந்தோஷமா இருந்தா சரி. எவ்வளோ சிறார்கள் அந்த இடத்துல வந்துட்டு இன்னைக்கு எல்லா கிரைம்லயும் சிறார்கள் இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம வந்துட்டு இல்லப்பா ஒரு நம் நாற்பது வயசு ஐம்பது வயசு அந்த எண்ணத்துல முதிர்ந்த ஒரு இது இருக்கும் போது தான் எப்படிடா நான் உன்னை இவ்வளோ நாளா வளர்த்தேன் என் பொண்ணை, அது எப்படி எவனோ ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போகலாம், அதனால நான் ஆணவ கொலை பண்ணிட்டேன் அப்படிங்கிறது தான் மூவில பார்த்த கதையா இருக்கும். ஆனா இன்னைக்கு நேர்ல நடக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அண்ணனுங்க தம்பிங்க இவங்கெல்லாம் ரொம்ப பெரிய ரோல் ப்ளே பண்றாங்க. அவங்களுக்கு வயசும் ஒன்றும் கிடையாது. இதுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் தினேஷ்க்கு இருபத்தஞ்சு வயசு தான். அதனை தாண்டி அவங்க ஃப்ரெண்ட்ஸு பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபனுக்கும் இருபத்தஞ்சு வயசு, விஷ்ணுராஜ் அப்படிங்கிற அரெஸ்டான பர்சனுக்கும் இருபத்தி நாலு வயசு, ஸ்ரீராமுக்கு பத்தொன்பது வயசு, ஜோதிலிங்கமுக்கும் இருபத்தி ஆறு வயசு. இந்த மாதிரி ஐந்து பேரும் சேர்ந்து அப்போ அவங்களுக்குள்ள எந்த மாதிரி இருக்கணும், அவ்வளோதான் முடிஞ்சு.
எல்லாம் அல்ப ஆயுசுல வாழ்க்கை போகுது இல்லை, சிறையிலே போயிடும்.
ஒரு வாட்டி சிறைக்கு போயிட்டு வந்தா யோசிச்சு பாருங்க என்ன ஆகும்னு. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு இந்த இடத்துல. அந்த கொலை பண்றாங்கன்னா அந்த அளவுக்குன்னா அப்போ நமக்கே ஒன்றும் இல்லை, சும்மா இருக்கும்போது ஒரு சின்ன பிளேடு எடுத்து கையை கிழிச்சுக்கிட்டாலே நமக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு அந்த இடத்துல.
அதுவும் பொது இடத்துல மார்க்கெட்டில் வச்சு கண்டந்தனம் வெட்டுறாங்கன்னா இப்போ எந்த அளவுக்கு மனநிலை மேடம்?
அதுக்கு முதல்ல எவ்வளோ தைரியம் வேணும், மைண்ட் செட் எந்த அளவுக்கு செட் பண்ணிட்டு போயிருக்கணும் அந்த இடத்துல. எதுவுமே எனக்கு தெரியாதுங்க, ஜாதி வெறி எனக்கு கண்ணு முன்னாடி அது மட்டும் தான் இருக்கு நிற்கிது, நீ எப்படி பேசலாம்? ஓகே, இப்போ ரெண்டு விதமா இருக்கு இந்த ஆணவ கொலையிலே பார்த்தீங்கன்னா. ஒன்று என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த யார் பையனும் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலினத்து சமூகத்தை சார்ந்தவர், இவங்க வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட இனத்தை சார்ந்தவர்கள் இந்த இடத்துல இருக்கும்போது ஒன்று அந்த பையனை கொலை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பொண்ணை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம், அந்த பயம் காமிச்சு வேற யாருக்கா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், இல்லைன்னா அந்த பொண்ணை மனசை மாத்திரலான்றது ஒரு சிலர் செய்யற விஷயம். இன்னும் ரெண்டாவது கேட்டகரி செய்யற விஷயம், எப்படி அவர் படி தாண்டி போயிட்டா, போனவளை சும்மா கூட ரெண்டு பேரையும் சேர்த்து கொலை பண்ணிடுவோம், எனக்கு பொண்ணு இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு பிரச்சனை இல்லை.
கௌரவ பிரச்சனையாக போச்சு.
அதுலேயே நம்ம பார்த்தோமே எவ்வளோ கொடூரமாக கண்ணகி முருகேசன் வழக்குல பாய்சனை அவங்க வாயை திறக்க மாட்டேன்னு சொல்லி மூக்குல காதுல எல்லாம் பாய்சனை ஊற்றி அவங்கள அந்த இடத்துல அடிச்சு அந்த க முருகேசனை ஃபர்ஸ்ட் பொய் சொல்லி எல்லாம் கூட்டிட்டு வந்து அவர் தரை வந்து தலை வந்து தரையில படுக்கிற அளவுக்கு படுற அளவுக்கு அடிச்சு தான் அதுக்கப்புறம் கண்ணகி இருக்க இடத்த உண்மையை வெளியே வர வச்சு அதுக்கப்புறம் அவங்கள கூட்டிட்டு வந்து எவ்வளோ விஷயம்.
வீடியோ எடுக்க வச்சு
நான் கோகுல்ராஜ் கொலை வழக்குல என்ன நடந்தது அந்த இடத்துல, இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்க்குறோமா இல்லையா அந்த இடத்துல. அதே மாதிரி தான் சார் இதுலேயுமே வந்துட்டு அந்த வச்சு இந்த ரத்தக்கரையோடு அவ்வளோ அந்த பார்லேயே சரிஞ்சு விழுந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி லைக் பொழைக்க முடியல அந்த இடத்துல. இதனுடைய விளைவாக தான் அந்த பெண் வந்துட்டு சூசைடல் நோட்டை எழுதி வச்சுட்டாங்க, செத்துருக்காங்க. என்னன்னா ஏன் பிரவீன் போன இடத்துக்கே நானும் போகிறேன், அதனால இதுக்கு காரணமான என்னுடைய தாய் தந்தை இவங்க யாரையுமே விட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னாலும் அங்கே ஃபைன் நாலே மாஸ்டர் சார் இவங்க அது இந்த பிப்ரவரி இந்த சம்பவம் நடக்குது.
கல்யாணம் ஆகி நாலே மாசத்துல
அதுக்கப்புறம் இந்த பெண் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினாலு பார்த்தீங்கன்னா இந்த பெண் வந்துட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஒன்றுல ரெண்டுல ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடி கோமாக்கெல்லாம் போய் தான் அந்த பெண் உயிரை விட்டுருக்காங்க.
பா அந்த அளவுக்கு தொங்கிருப்பா தூக்கில்.
ஆமாம், குறவழியே உங்களுக்கு இதுவாச்சுன்னா அப்போ என்ன ஆகும் அந்த இடத்துல? ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த பெண்ணும் அந்த இடத்துல இறந்துட்டாங்க. போயிடுச்சா இப்போ ரெண்டு உயிர்கள். இல்லை இன்னொன்றும் சொல்லப்படுது என்னன்னா, அவங்க ஆல்ரெடி போலீஸ் கிட்ட போய் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அவங்க பாதுகாப்பு கேட்டதாகவும் அந்த இடத்துல ஒன்று இருக்கு. ஓகே, அந்த மாதிரியும் இந்த இடத்துல. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் இப்போ காமனாக சொல்ற விஷயம் அதுதான் சார், உங்களுக்கு பாதுகாப்பு வேணும், நீங்க ஒரு கல்யாணம் பண்றீங்க, ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா இம்மீடியட்டா நீங்க போய் உதவி கேட்க வேண்டியது போலீஸை தான் அந்த இடத்துல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா அந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரியும் இந்த இடத்துல நாடி அதுக்கப்புறம் த்ரெட்டனிங் வந்துட்டு இருந்ததாகவும் சொல்லப்படுது ஆஃபன்.
கண்டிப்பாக
ஏன்னா இவங்க ஷர்மிளா வந்துட்டு அவங்க மாமனார் மாமியார் கிட்ட, பிரவீனோட அப்பா அம்மா கிட்ட சொன்ன விஷயமாவும் இங்கே இருக்கு. இல்லை எங்களுக்கு அப்போதுல இருந்து எங்களுக்கு வந்து எங்க வீட்டு தரப்புல இருந்து த்ரெட்டனிங் வந்துகிட்டே இருந்துச்சு எங்களுக்கு அப்படின்னு சொன்ன ஃபோன் காலில் எல்லாமே நேரில் மிரட்டுறது எல்லாமே இருந்ததாகவும் இந்த இடத்துல சொல்லப்படுது.
ஃபோன் காலில்
அது மட்டும் இல்லாமல் இவனுங்க பாருங்க எந்த அளவுக்கு சரி ஏதோ ஒரு ஒரு வேகத்துல செஞ்சுட்டோம், ஒரு ஒரு தங்கச்சி மேல ஒரு ஜாதி வெறியில செஞ்சுட்டோம்னு கூட இல்லாம அரெஸ்ட் ஆகி பெயில வெளியே போன பிறகு கண்டிஷனல் பெயில் அந்த இடத்துல முப்பது நாளைக்கு டெய்லி வந்து சைன் பண்ணணும் அப்படிங்கிறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பத்தாயிரம் ரூபாய் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் ஆள் அப்ஸ்கேண்ட். ஏன்னா உங்களுக்கு கண்டிஷனல் பெயில வரும்போது என்ன சொல்லுவாங்க, ஆள் வந்து அப்ஸ்கேண்ட் ஆகக்கூடாது, உள்ளூரை விட்டு வெளியில போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம், பாஸ்போர்ட் இருந்தால் பாஸ்போர்ட்டை வாங்கி வைக்கிற விஷயம் இது எல்லாமே நடக்கும். இவங்க அப்ஸ்கேண்ட் ஆகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று அப்ஸ்கேண்ட் ஆயிட்டாங்கன்னு காவல்துறை தரப்புல இருந்து எந்த அஃபிடவிட்டும் ஃபைல் பண்ணல.
அப்ஸ்கண்ட் ஆயிட்டாங்கன்னா போலீஸ் வந்து ரிப்போர்ட் பண்ணணும் இல்லையா, கோர்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணல.
ஆமா.
அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கோர்ட்டே வந்து இவங்க பெயிலை கேன்சல் பண்ணுது. இந்த மாதிரி இவங்களை போய் பிடிச்சிட்டு வாங்க, பெயில் இவங்க அப்ஸ்கேண்டாக இருக்காங்க, நீங்கள் ஏன் அஃபிடவிட்டும் ஃபைல் பண்ணலன்னு. அதுக்கப்புறம் நீதிமன்றம் தரப்புல என்ன பண்ணுறாங்கன்னா மார்ச் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ திரும்ப போலீஸ் வந்து அஃபிடவிட் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. ஃபைல் பண்ணதன் விளைவாக ஏப்ரல் இருபத்தி ஒம்போது இவங்க கோர்ட்டு முன்னாடி திரும்ப வந்து கொண்டு வந்து நிறுத்துறாங்க. கிண்டி போலீஸால் அரெஸ்ட் பண்ணப்பட்டு இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போது அவங்க அப்பா என்ன பண்றாரு, கோபி ஐம்பத்தைந்து வயது அவர், இல்லை எங்களுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் போயிட்டு இருக்கு, நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான்.
காவல்துறை தரப்பு மேல நம்பிக்கை இல்லை.
அதனால தானே சார் எல்லாம் சிபிசிஐடி கூட விட்டுருங்க, சிபிஐ போகிறதுக்கான காரணம் அதுதானே.
ஆமா
சிபிஐ எங்களுக்கு உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் வந்து இப்போ போடுறார். ஆக்சுவலி இந்த மாதிரி எங்களுக்கு வேணும் உத்தரவிடுங்கன்னு சொல்லி ஹைகோர்ட் இல்லை அப்படின்னு அதை மறுத்துட்டாங்க. இளந்தரியன் ஜஸ்டிஸ் அவர்கள் முன்னாடி வரும்போது இல்லை அப்படின்னு சொல்லி இதில் மறுத்துட்டாங்க, இந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும். இன்னொன்று இதுக்கு நடுவில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா இந்த பாதிக்கப்பட்டவங்க தரப்புல இருந்து எஃப்ஐஆர் குவாஷும் போனதாகவும் சொல்லப்படுது. அதுவும் நடந்திருக்கு இந்த இடத்துல. எல்லாருமே இப்போ எடுக்கிற ஆயுதம் அதுதானே.
ஆமா.
இம்மீடியட்டாக போகும்போது முதல்ல போகிறது எஃப்ஐஆர் குவாஷ், இல்லை அப்படின்னா சார்ஜ் ஷீட் போட்டால் சார்ஜ் ஷீட் குவாஷ், ஓகே, இல்லைனா ட்ரையல் அந்த இடத்துல. இந்த மாதிரி தான் அடுத்தடுத்த கட்டம் போகுது இங்கே. ஸோ அந்த மாதிரி தான் இந்த கேஸ்லேயும் இப்போ போய் கேஸ் வந்து செங்கல்பட்டு கோர்ட்டில் தான் இப்போ போயிட்டு இருக்கு இந்த விஷயம்.
இல்ல இப்ப ஏன் இப்ப சிபிஐ வேண்டாம்னு நீதியரசரே சொல்றாங்க?
சரி, இங்கே இங்கே ஆக்சுவலி இங்கே இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இங்கே இருக்கும். ஒன்று சிபிசிஐடியோ சிபிஐயும் கேட்கறது அப்படின்னா எந்த விஷயமும் அங்கே நடக்கலைன்னா, ஏன்னா இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாள் அங்கே எஃப்ஐஆர் போடுறதுக்கு டிலே ஆனதாக ஒன்று இருக்குது. ஏன்னா கீப் ஆன் அங்கே ஒரு ட்ரையிங் ப்ராசஸ் இருந்திருக்கு. ஒரு விமன் ஹெல்ப்லைன் கால் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை கண்ட்ரோல் ரூம் கால் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போலீஸே இவங்களை வந்து கூப்பிட்டு போய் அஃபென்சிவாக பேசினாங்கன்ற விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ காவல்துறை தரப்புலேருந்து மெத்தனம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது, நாங்கள் ப்ரூவிங் ஃபேக்டராக மாறணும். அந்த இடத்துல மாறினா மட்டும்தான் சிபிசிஐடிக்கோ சிபிஐக்கோ போகும். இதில் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. எஃப்ஐஆர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு செக்ஷனில் இங்கே போட்டிருக்காங்க. அப்போ I P C I P C section three nought two மர்டர்லையும் S C S T act prohibition of atrocity ஆக்ட்ல section three clause two sub clause விலையும் போட்டிருக்காங்க. அப்போ இது எப்படி பார்க்கப்படும்னா, எஸ் ஒரு சம்பவம் நடந்தது, எஃப்ஐஆர் போடப்பட்டாச்சு, எஃப்ஐஆர் போடப்பட்டு தனிப்படை அமைக்கப்பட்டுச்சு, தனிப்படை அமைக்கப்பட்டு அவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க, பெயிலில் வெளியே விடப்பட்டாங்க. பெயிலில் வெளியே வெளியே விடப்பட்ட அப்புறம் அவங்க வந்து திரும்ப அப்ஸ்கேண்ட் ஆனாங்க. அப்ஸ்கேண்ட் ஆனவங்களை திரும்ப அரெஸ்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ஸோ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டாச்சு, கேஸ் போயிட்டு இருக்கு. இப்படி எல்லாம் ப்ராப்பராக போயிட்டு இருக்கு இல்லையா?
என்னம்மா ஐயா அப்ப இது பரவலாம் கொடுக்க மாட்டாங்க.
இல்லை இப்போ பெயில் கான்செப்ட் இல்லை சார். இது பண்ண உடனே அவங்க ஒன்ஸ் தண்டனை லைக் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன தண்டனை விவரம்ன்றதை பொறுத்து பரோல் வரப்போதா இல்லையான்றது அந்த இடத்துல பரோல் ஈஸியாகவே கேட்டு எல்லாருக்கும் கொடுத்துட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஃபேக்டரை கன்சிடர் பண்ணி என்ன விஷயம் ஏது எந்த மாதிரி அவங்க குற்றவாளிகள் ஹிஸ்ட்ரி ஷீட்டரா, இதுக்கு முன்னாடி அவங்க இந்த மாதிரி வெளியில போயிட்டு வந்து ஏதாவது சம்பவம் அப்போ ஏதாவது பிளான் பண்ணி நடந்திருக்கா, இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் கன்சிடர் பண்ணி தான் purely based on discretionary power தான் பரோல் கண்டிப்பாக கொடுக்கணுன்ற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி தான் அதை டிசைட் பண்ணப்படும்.
இது மாதிரியான ஆணவ கொலைக்கு இப்ப நீதிமன்றம் வந்து கடுமையான தண்டனை கொடுக்குது, நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
இப்ப இதுக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க அந்த ஐந்து பேருக்கும்?
இது அஞ்சு பேரும் ப்ரூவ் ஆன ஒரு பட்சத்துல தான் இந்த, ஏன்னா இப்போ அவங்க அந்த பெண்ணே அங்கே சொன்னதா சொல்லப்படுது, என்னோட தாய் தந்தை இவங்க எல்லாமே உடந்தை அப்படின்னு. பட் அப்படி இருந்தாலும் எவிடன்ஸ் மேட்டர்ஸ் எவிடன்ஸ் மேட்டர்ஸ் எந்த அளவுக்குன்றது.
என்னது சாக சாகும்போது வாக்குமூலம்லாம் கொடுத்துருப்பே தான் போயிருக்கு.
நீங்கள் இதே அந்த ஷாரன் ராஜ் கிரீஷ்மா கேஸ் எடுத்துக்கோங்களேன், அவங்க அம்மா அப்புறம் இல்லைன்னு விடுவிக்கப்பட்டாங்களா இல்லையா கேஸ்ல? ஏன்னா எவிடன்ஸ் இல்லை. ஓகே, அவங்க மாமாவும் அப்படிதான் கொண்டு வரப்பட்டாரு.
ஓகே,
பட் எவிடன்ஸ் இல்லைன்றதுனால அவர் பெயிலில் விடுவிக்கப்பட்ட அந்த விஷயம் எல்லாமே நடந்ததுங்க. எவிடன்ஸ் இல்லைங்கிறது தான் இங்கே விஷயமா இருக்கும். இங்கேயுமே அந்த பெண் சொன்ன ஒரு டையிங் டிக்ளரேஷன் இருந்தாலும் அதை தாண்டி சப்போர்ட்டிவாக என்னென்ன எவிடன்ஸ் இருக்க போகுதுன்றது மேட்டர் இந்த இடத்துல. ஸோ அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம அதே மாதிரி தான். ஏன்னா ஸ்டில் டெத் பெனால்ட்டி ஒரு டிபேட்டபிள் கான்செப்டாக தான் இருக்குது இந்த இடத்துல. அப்படி இருக்கும்போது நம்ம உச்சபட்ச தண்டனையாக ஆயுள் தண்டனை வரைக்கும் இதுலேயும் எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக மேடம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி மேடம்.
நன்றி சார்.